பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்கள் செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்துவிட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பிருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாமதிய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டது. ஏனெனில் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள்.
நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில் 2025ஆம் ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியிலேயே உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன்பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டன. சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழல் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்க வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்து கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026 வருஷத்துடைய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு வந்து பார்த்தோம்னா 11 வருடம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 11 வருடம் கழித்து குரு பகவான் கடகத்திலேயே வந்து உச்சமாகும் அமைப்பு ரொம்ப விசேஷமானது. வருஷத்தோட ஆரம்பத்திலேயே குரு மிதுனத்தில் வக்ரத்தில் இருக்கும். அதனால் பின்னர் மார்ச் 9ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் வந்து உச்சமாயிடுவார். அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் இடமாற்றம் ஆவார்கள். அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்கிறார். சனி வந்து எந்த மாற்றமும் பண்ண மாட்டார், எந்த இடப்பெயர்ச்சியும் பண்ண மாட்டார். சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்கிறார். இந்த வருடத்துக்கு பொறுத்தவரையில் குரு பார்வையில சனி பகவான் இருக்கிறார். இது ஒரு சிறப்பான அமைப்புங்க. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது. இதையும் நமக்கு ஒரு சாதகமான விஷயமா எடுத்துக்கொள்ளலாம். கடந்த ஆண்டு 2025 வரை விருச்சிக ராசிக்கு மன ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டது. ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமானால் 2025 அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவையாக இல்லை. ஆனால் இந்த 2026 ஏப்ரல் மாதத்திலிருந்து அதிகமாக நல்ல மாற்றம் வரும் என நம்பலாம். முதலாவதா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. குரு வந்து பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக வந்துடுவார். குரு ஒரு வகையில யோகக்காரராக வருவாருங்க நமக்கு. எனவே குரு அஷ்டமத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்துக்கு 9ஆம் இடத்துக்கு வருவது ரொம்ப நல்லது. இந்த வருடம் குரு கடகராசியில உச்சமாக போவதை பொறுத்து 11 வருடங்களுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் ஏற்பட்ட கஷ்டங்கள் தீரப்போகுதுங்க. பிரச்சனைகள்லேருந்து விடுபட போறீங்க. ஏப்ரலுக்கு பிறகு பலருக்கு நல்ல முன்னேற்றம் உறுதியாக வரும். சம்பள உயர்வு, பதவி மாற்றம் சிறப்பாக கிடைக்கும். தற்பொழுது உங்களுக்கு வேலை பற்றி நெருக்கடி இருந்தால் ஏப்ரலுக்கு பிறகு மாற்றங்களை சாதிக்கலாம்.
அதே மாதிரி புதிய வேலையை முயற்சி செய்வதற்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல காலம் இருக்கும். பொருளாதாரம் பற்றி பார்த்தால் ஏப்ரலுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம் தோன்றும். தன வரவு நன்மையாக இருக்குங்க. 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்கள் இயங்குவதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வளர்ச்சி ஏற்படும் வாய்ப்பதிகம். ஜூனுக்கு பிறகு குலதெய்வ வழிபாட்டை மீண்டும் மேற்கொள்ளலாம். குடும்பம், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு சுப செய்திகள் காணப்படலாம். மருத்துவ ஆலோசனை சரியாக பின்பற்றாவிட்டால் அதனுடைய விளைவுகள் உங்களுக்கு அதிகமாகவே வரும். அதனால பின்பற்றிக்கோங்க. திருமண முயற்சிகளில் தடை தாமதம் வந்தாலும் பின்னர் சுப செய்திகள் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை திரும்பி பெறப்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இளைய சகோதரர்களால் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களுடனும் வளர்ச்சி காணப்படும். பயண யோகம் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம் தொடர்பான வாய்ப்புகளை செயல்படுத்தலாம். இந்த காலகட்டம் குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு உச்சத்தில் அமர்வதால் இழந்த மகிழ்ச்சியும் தைரியமும் மீண்டும் திரும்ப வரும். ஏப்ரல் வரை சீரற்ற நிலை இருக்கும். பிறகு முயற்சி எதையும் செய்து பார்த்தாலும் வெற்றி கிடைக்கும். தொழில உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், இடமாற்றம், புதிய மனிதர்களால் ஆதரவு போன்றவை உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும். கடந்த ஆண்டின் மன ஆரோக்கியம் பாதிக்கப்பட்ட மனநிலை இப்பொழுது தொடர்கிறதுங்க. இந்த 2026 ஏப்ரல் மாதம் வரை அப்படியே சில சுணக்கம் இருப்பது ஏப்ரலுக்கு பிறகு நல்ல மாற்றம் வரும் என நம்பலாம். குடும்ப செலவுகள், குழந்தைகளுக்கான செலவுகள், சுகாதார செலவுகள் அதிகரிக்கும். சம்பாதித்த பணம் போதாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருங்க. தேக ஆரோக்கியம் ராகு 4ஆம் இடத்தில் உள்ளதால் மேல் மார்பு, நுரையீரல் சம்பந்தமான சிறு கவலைகள் இருக்கலாம். கேது 10ஆம் இடத்தில் இருப்பதால் கால்வலி, மூட்டு பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதனால் இந்த பகுதிகளில் கவனமாக இருங்க. தாயாரின் ஆரோக்கியத்திலையுமே கவனமா இருங்க. 4ஆம் இடம் தாக்கம் காரணமாக தாயார் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். திருமண முயற்சிகளில் சில புரிதல் இல்லாமல் இருக்கலாம். நட்பு வட்டாரத்தில் சிக்கல்கள் இருந்தால் நிதானமாக பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்க. வாழ்க்கை துணைக்கு சொற்கள் வார்த்தையில பாதித்தவாறு பிரச்சனைகளை உண்டாக்குவீங்க. அதனால வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க. குடும்பத்துடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் வார்த்தைகளை நிறைய நிதானம் அவசியம். 4ஆம் இடத்துல ராகு இருப்பதால் ஏப்ரல் மாதம் வரை மாணவர்கள் சில அளவில் பிரச்சனையை சந்திக்கக்கூடும். கவனம் குறைவாக இருக்கும். மாணவர்கள் அலட்சியம் இல்லாமல் தவறான பாதையில தவிக்காமல் படிப்புல கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்துடன் இருக்கும் பொழுது சில வாக்கு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படலாம். வாகனங்கள், வீடு, சொத்து தொடர்பாக 4ஆம் இடம் ராகு தாக்கம் விதிக்கும். வாகனம் வாங்குவது, பெரிய தொகைக்கு கடன் எடுத்தல் போன்றவை இன்னும் கவனிக்கப்பட வேண்டும். கால்நடை பராமரிப்பிலும் கவனம் தேவை. 5ஆம் இடம் மட்டும் பாதிக்கப்படுகிறது. பிள்ளைகள் மனநிலை, புத்தி, காதல் உறவு, பூர்வீக சொத்து இந்த 5 துறைகளிலுமே தொந்தரவுகள் வரும். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க.
விருச்சிக ராசிக்காரங்களே, அதிர்ஷ்டம் தரும் காலகட்டம். எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கு சில நிபந்தனைகளுடன் சிறிய பயணம் மேற்கொள்ளவும் அதன் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகளால் உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலையில அலட்சியத்தை தவிர்க்க வேண்டும். அன்றன்றைய பணிகளை அன்றன்றைக்கே முடித்து விடுவதன் மூலம் நிர்வாகத்தினரின் கண்டிப்பை தவிர்த்து விடலாம். சலுகைகள் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ள வேண்டாம். வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். கணவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பார்க்க சாது போல் இருந்தாலும் திடீர் கோபத்துடனும் எதிலும் வேகம் காட்டும் விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் அகலும், எல்லா நலன்களும் உண்டாகும். விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. பண வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். பல விதத்திலையுமே புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைகள்ல வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகளுடைய உதவிகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவுகள் கிடைக்கும். மனோபலம் கூடும். பெண்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கை தேவை. பயணம் செல்ல வேண்டியிருக்கும். கலைத்துறையினர்களுக்கு வெளியூர் பயணம், அதன் மூலமும் அலைச்சல் உண்டாகலாம். காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். அரசியல் துறையினர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். தீ ஆயுதங்களை கையாளும் பொழுது கவனம் தேவை. உதவிகள் செய்யும் பொழுது ஆலோசித்து செய்வது நன்மையை தரும். மாணவர்களுக்கு போட்டிகள் விலகும். பாடங்களில் கவனம் செலுத்துவீங்க. சக மாணவர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உறவினருடன் இருந்த கசப்பான உணர்வுகள் மறைந்து போகும். எப்படி இருந்தாலும் குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவினர்களின் வருகையும் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். வருமானம் அதிகரித்து கையிருப்பு உயரும். முக்கிய பொருட்களை வாங்குவீங்க. நகை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். ஆபரண யோகம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான மின்சார பொருட்களை வாங்குவீங்க. மின்னணு சாதனங்களையும் கொள்முதல் செய்வீங்க. உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசையை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. குடும்பத்துடன் சந்தோஷமாக புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளின் நலனுக்காக அரசியல்வாதி ஒருவரின் சிபாரிசை நாட வேண்டியிருக்கும். வேலை இடத்துல அதிகமாக உழைப்பை போட வேண்டிய சூழல் உண்டாகும். நிதானமாக வேலை பார்க்க வேண்டும். இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினம். மாத இறுதியில் அரசு பணியாளர்கள் மிகவும் கவனத்துடன் வேலை பார்க்க வேண்டும். வியாபாரம் சரளமாக நடக்கும். தொழில புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். போட்டியாளர்களை கருத்தில் கொள்ள வேண்டாம். பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. பண வரவு செலவுகளை தவறு நடக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. குடும்ப பொறுப்பை கையில் வைத்திருக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். தேவைப்பட்ட பொருட்களை வாங்கும் யோகம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய அதிகரிப்பு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடும். முருகப்பெருமானுடைய வழிபாடும் ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி, அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பாராயணம் செய்வது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய நேரம்ங்க. அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் வரும். தொழில் அதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். உடல் நிலையில இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும். அரசு பணியில உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வார்கள். மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லும் திட்டங்கள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். சமூகத்துல நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க. பிள்ளைகளுடைய பாராட்டுகளை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவீங்க. இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகிச் செல்வாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகளில் மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டங்களும் தீரும். மன அமைதி உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.